வணக்கம், வாழ்க வளமுடன். ஆடி மாத பலன்கள். ரிஷப ராசி. ரிஷப ராசின்னு பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதத்திற்கு தான். மிக அற்புதமான பலன்களை தருகிறார். ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருந்தாலும் 2ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது மிக சிறப்பு. இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்தினுடைய குரு பார்த்தீங்கன்னா துலாமையும் பார்வை செய்கிறார். ரிஷபத்திற்கு அதிசுபர் யாருன்னா சனி பகவான். ரிஷப லக்கணத்துக்கும் சரி அதிசுபர் யார்? சனீஸ்வர பகவான். இப்போ இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, வீடு கட்டக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் கிரகப்பிரவேசத்திற்கு அளவிற்கு வந்துடும். திருமணம் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு திருமணத்திற்குரிய பாக்கியம் கிடைச்சிரும். அதே போல் மருத்துவ சம்பந்தப்பட்ட மருத்துவ ரீதியான குழந்தை பெறுபவர்களுக்கு அதுவும் சக்ஸஸ் ஆகிடும். இது வரைக்கும் தட்டிக்கிட்டே போனவங்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா வம்ச விருத்திக்குரிய பலம் உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபத்தில் பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைகள் பெற்றவர்கள் அதிகமாக பார்த்திங்கன்னா ஆண் வாரிசு இருக்காது. 2 பொம்பளை பிள்ளைங்க இருப்பாங்க, 3 பேர் இருப்பாங்க. இவர்கள் பார்த்திங்கன்னா மனைவி பெண் பிள்ளைகளை ரொம்ப அதிகமாக நேசிக்கும் பொழுது மிக அற்புதமாக ரிஷபத்தினுடைய சூட்சமே இதுதான். ரிஷபத்திற்கும் துலாமிற்கும் பார்த்திங்கன்னா சனி பகவான் மிகுந்த சுபரை தருகிறார். பாருங்க, சனீஸ்வரனுடைய மந்திரம் நீலாஞ்சன சாமபாஷம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்புதம் தம் நமாமி சனிச்சரம். சனீஸ்வரனுடைய மந்திரமே அவருடைய மனைவி பேர்னா நீலாதேவி. அப்போ மந்திரமே நீலான்ற பேரில் தான் ஆரம்பிக்குது. அப்படின்னா இவர்கள் இந்த ரிஷபத்தினுடைய யோக பலன்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பெண் பிள்ளைகள் அழுகுரல் கேட்கவே கூடாது, கேட்டாலே மேலே வர முடியாது. பெண் பிள்ளைகளால் குடும்பத்திற்கு யோகம் உண்டாகக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். ரிஷபத்திற்கு மிக அற்புதமான காலம். புதிய உத்தியோகம் கிடைப்பவர்களுக்கு மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் தந்துவிடும். பதவி பணி உயர்வு நிச்சயமாக உண்டு. யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவியோ அல்லது பணியோ அல்லது இடம் சுபமாக அவங்க கேட்ட இடத்துல இடமாற்றத்திற்குரிய பலத்தை தரும். வெளியிடம் வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படணும். நம்மளால் போனால் வேலை செய்ய முடியுமா, 1க்கு 1000 முறை எச்சரிக்கை, கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுறது நல்லது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு ராசிக்கு இப்போ சரி லக்கணத்துக்கும் சரி 2ஆம் இடத்துல வந்து குரு வர்றது பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த வீட்டையும் தனுசையும் பார்வை செய்கிறார். பணம் கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்ட்டு நினச்சிட்டு பணத்தை கொடுத்தீங்கன்னா பணமும் கிடைக்காது, வேலையும் கிடைக்காது. அப்போ 1க்கு 1000 முறை யோசித்து செயல்படணும். சுய தொழில் செய்பவர்களுக்கு மிக அற்புதமான காலம். தொடங்கியவர்களுக்கு தான் சொல்கிறேன், புதுசாக தொடங்கணுங்களுக்கு சொல்கிறேன். தொடங்கியவர்களுக்கு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் கடை வச்சுருப்பார், பக்கத்தில் ஒரு டீ கடை போடலான்னா தாராளமாக போடலாம்.
பழக்கடை வச்சுருப்பார், அவர் பக்கத்தில் ஜூஸ் கடை ஏதாவது போடலாம்னா தாராளமாக போடலாம். ஏற்கனவே நடத்துகின்ற தொழிலில் கூடுதலான விரிவாக்கம் செய்யலாம். பால் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களை மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சதா பார்த்தீங்கன்னா யாராவது ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு முதுகு பிரச்சனை இருக்குங்க. வயிறு முதுகு முட்டி பிரச்சனை அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவங்கள் மிகுந்த பலனை தரும். அது சித்தாவாகட்டும் ஆங்கில மருந்தாக இருந்தாலும் நல்ல ஒரு பலனை கிடைச்சிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அசைவம் தவிர்ப்பது மிக நன்று. இவர்களுக்குரிய பரிகாரம் என்ன அப்படி என்று பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா பௌர்ணமின்னு ஒரு நாள் வரும். பௌர்ணமி திதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆலமரக்கன்று ஒரு இடத்துல பிடிங்கலாம் நடக்கூடாது, கார்டனில் போனீங்கன்னா கிடைக்கும். ஆலமரக்கன்று யாருக்கும் பாதகம் இல்லாத இடங்களாக பார்த்து நடுத்து அதை வளர்ந்தால் மிக சிறப்பை தந்துவிடும். ஆலம் போல விழுது பார்த்தீங்கன்னா வம்ச விருத்தியை கொடுத்துட்டோம். ஒரு ஆலமரம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1500 வருஷங்களுக்கு பலனை தரும். பிராணசக்தி அதிகம் உள்ள மரம் பார்த்தீங்கன்னா ஆலமரம், சுக்கிரனுக்குரிய ஸ்தல விருட்சம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆலமர கன்று பார்த்து ரொம்ப அற்புதமான பலன் தரும். அது பார்த்து இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த ஆலமரத்துக்கு கீழே உள்ள விநாயகர், அரச மர கீழே விநாயகர் நிறையா இருக்குது. ஆலமரத்துக்கு கீழே உள்ள விநாயகர் பெருமானை இவர்கள் வலம் வருவதும், காளிகாம்பால வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பௌர்ணமி அன்று வழிபடுவதும், செவ்வாய்க்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா உக்கிரமான பெண் தெய்வங்கள் அம்மனை வழிபடுவதும் இவர்களுக்கு மிக சிறப்பான பலனை தந்துவிடும். ஆக மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 80% நற்பலன்களும் 20% பார்த்தீங்கன்னா கவனமுடன் செயல்பட்டாலே போதும். அரசு பிரமுகர்களுக்கு மிகுந்த ஆனந்தம், புதிய பொறுப்புகளும் கட்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ புதிய பணிகளும் புதிய பொறுப்புகள் கிடைச்சிரும். பேர் புகழ் நல்லாவே இருக்கும், கவலைலாம் பட வேண்டாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதமாய் இந்த ஆடி மாதம் வருகிறது. வாழ்க வளமுடன்.